2026 சட்டமன்ற தேர்தலுக்குள் ஜெயிலுக்கு போகும் திமுக புள்ளிகள் லிஸ்ட் வெளியானது. உதயநிதிக்கும் ஆபத்து. டெல்லியில் தயாராகும் சீக்ரெட் பிளான். மு.க.ஸ்டாலினை கதறவிடப் போகும் மோடி, amithsha. வணக்கம் நண்பர்களே. திமுக ஆட்சியில் ஏகப்பட்ட குளறுபடிகள் நடைபெறுகிறது. குறிப்பாக போதைப் பொருள் புழக்கம், கற்பழிப்பு சம்பவங்கள் அதிகரித்து வரும் நிலையில் திமுகவின் அமைச்சர்களோ மீண்டும் திமுக ஆட்சிக்கு வருவது கடினம் என்பதை புரிந்து கொண்டு இப்போதே முடிந்தவரை ஆட்டையை போட்டுக்கொள்வோம் என்று பெரிய அளவில் ஊழல்களில் ஈடுபட்டு வருகிறார்கள். ஏற்கனவே அமைச்சர்கள் duraimurugan, Anitha Radhakrishnan, Ponmudi, Senthil Balaji, ஐ. பெரியசாமி, தங்கம் தென்னரசு உள்ளிட்ட பலர் மீது ஊழல் வழக்குகள் இருந்து வரும் நிலையில் தற்போது புதிதாக udhayanithistalin உள்பட மேலும் 5 திமுக அமைச்சர்களும் சிக்கியுள்ளார்கள். இவர்களெல்லாம் தற்போது தமிழக அரசியலில் களம் மாறி வருவதால் திமுகவின் இதே கூட்டணி தொடர்ந்தாலும் 2026 சட்டமன்ற தேர்தலில் வெற்றி பெறுவது கடினம் என்பதை புரிந்து கொண்டார்கள். அந்த அளவுக்கு தமிழகத்தில் பாஜக வளர்ந்து வருவதோடு இன்னொரு பக்கம் விஜயும் திமுகவின் ஓட்டுகளை பிரிப்பார் என்பதனால் அக்கட்சியில் உள்ள அனைத்து முக்கிய புள்ளிகளுக்கும் மீண்டும் ஆட்சிக்கு வருவோம் என்ற நம்பிக்கை போய்விட்டது. அதன் காரணமாகவே இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி கோடி கோடியாக ஊழல் செய்து எஸ்கேப் ஆகி விடுவோம் என்ற முடிவுக்கு வந்துவிட்டார்களாம். இதுகுறித்து பல சீக்ரெட் ஆதாரங்கள் உளவுத்துறை மூலம் டெல்லிக்கு சென்றதை அடுத்து அடுத்தபடியாக அமலாக்கத்துறை அதிரடியாக களமிறங்கப் போகிறது. குறிப்பாக மணல் கொள்ளையில் மிகப்பெரிய அளவில் முறைகேடு செய்துள்ள அமைச்சர் duraimurugan பெரிய அளவில் கட்டம் கட்டப்படுவார் என்று தெரிகிறது. இந்த திமுக ஆட்சி முடிவுக்கு வந்த பிறகும் பல ஆண்டுகள் திமுகவின் ஊழல் அமைச்சர்கள் சிறையில் இருப்பார்கள் என்று தெரிகிறது. அதன் காரணமாகவே மு.க.ஸ்டாலினும் உதயநிதியும் கடும் அதிர்ச்சியில் இருக்கிறார்கள். முக்கியமாக அடுத்தபடியாக உதயநிதி சம்பந்தப்பட்ட கிடப்பில் போடப்பட்டு வைத்திருக்கும் பல ஊழல்களும் விசாரணைக்கு வர உள்ளதாம். இதற்கிடையே 2G வழக்கும் மீண்டும் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டுள்ளதால் ஆ ராசா, kanimozhi மட்டுமல்லாமல் இந்த 2G வழக்கில் ஏற்கனவே சம்பந்தப்பட்ட கோபாலபுரத்து புள்ளிகள் பலரும் சிக்கப்போவதாகவும் கூறப்படுகிறது. குறிப்பாக தமிழ்நாட்டுக்கு கொடுக்க வேண்டிய அனைத்து நிதிகளையும் மத்திய அரசு கொடுத்து வந்த போதும் தொடர்ந்து தமிழ்நாட்டை மத்திய அரசு வஞ்சிக்கிறது என்கிற ஒரு பிரச்சாரத்தை முன்னெடுத்து வருவதால் இனிமேல் இவர்களது ஊழல்களை மொத்தமாக அம்பலப்படுத்தாமல் விடக்கூடாது என்கிற ஆவேசத்தில் amithsha களமிறங்கி இருப்பதாகவும் கூறுகிறார்கள். அதன் காரணமாகவே நேற்று திமுகவுக்கு எதிராக ஆவேசமாக பேசிய மத்திய அமைச்சர் amithsha திமுக அமைச்சர்களின் ஒட்டுமொத்த ஊழல் தொடங்கி 2G ஊழல் வரை மொத்த திமுகவின் சீக்ரெட்டையும் அடுத்தபடியாக கையில் எடுத்து விடுவார் என்று பாஜக வட்டாரங்களில் கூறுகிறார்கள். அதோடு தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலையும் திமுக திரைமறைவில் என்னென்ன ஊழல்களை எல்லாம் செய்து கொண்டிருக்கிறது என்று தனக்கு கிடைத்த ஆதாரங்களையும் அவரிடத்தில் திரட்டி கொடுத்துள்ளாராம்.
அதனால் எப்படி டெல்லியில் அரவிந்த் கெஜ்ரிவாலின் ஊழல்களை பிரதானப்படுத்தி பாஜக அங்குள்ள சட்டமன்ற தேர்தலின் போது பிரச்சாரம் செய்ததோ அதே போன்று அடுத்தபடியாக திமுகவினரின் ஒட்டுமொத்த ஊழலையும் கையில் எடுத்து 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு முன்பு அவர்கள் மீது நடவடிக்கை எடுப்பதோடு அதை முன்வைத்து தீவிரமான பிரச்சாரத்தில் ஈடுபடவும் பாஜக திட்டமிட்டிருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. அடுத்த செய்தி. கோவையில் நள்ளிரவில் amithshaவை சந்தித்த 3 அதிமுக புள்ளிகள். அண்ணாமலை முன்னிலையில் அரை மணி நேரம் நடந்த ரகசிய பேச்சுவார்த்தை. எடப்பாடியை அலறவிடப் போகும் பகீர் சம்பவம் நடக்கப் போகிறது. தற்போது அதிமுகவில் தலைமை பொறுப்பில் இருந்து வரும் எடப்பாடி பழனிசாமி 10 முறை தேர்தலில் அதிமுக படுதோல்வியை சந்தித்த போதும் மீண்டும் தாங்கள் வெற்றி பெற வேண்டும் என்கிற எண்ணம் அவருக்கு இருப்பதாக தெரியவில்லை. அதன் காரணமாகவே சட்டமன்ற தேர்தலில் தாங்கள் வெற்றி பெற வேண்டும் என்பதற்காக அதிமுகவிலிருந்து நீக்கப்பட்ட சசிகலா, OPS, TTV Dinakaran ஆகியோரை மீண்டும் கட்சியில் இணைக்க வேண்டும் என பலரும் அறிவுறுத்திய போதும் அவரோ யாரையும் சேர்த்துக் கொள்ள மாட்டேன் என்று விடாப்பிடியாக கூறி வருகிறார். அதிமுகவுடன் கூட்டணி வைக்க எந்த கட்சியும் தயாராக இல்லை என்ற போதும் இப்போது வரை பாஜக பாமகவுடன் கூட்டணி சேர வேண்டும் என்கிற எண்ணம் இல்லாமல் இருந்து வருகிறார். அதே சமயம் நடிகர் விஜயுடன் கூட்டணிக்கு பேச்சுவார்த்தை நடத்திய போதும் 117 தொகுதிகள் தங்களுக்கு தர வேண்டும் என்று 2.5 ஆண்டுகள் நானும் முதலமைச்சராக இருப்பேன் என்று அவர் டீல் போட்டதால் தெரித்து ஓடிவிட்டார் எடப்பாடி. எடப்பாடி பழனிசாமியின் இந்த செயல்பாடு காரணமாக முக்கிய அதிமுக புள்ளிகள் கடுமையான அதிருப்தியில் இருந்து வருகிறார்கள். நீக்கப்பட்ட அதிமுக புள்ளிகளை கட்சிக்குள் சேர்க்காமல் இருந்தால் அதிமுகவின் வாக்கு வங்கி பெரிய அளவில் சரிந்துவிடும். எந்த கட்சியும் கூட்டணிக்கு கூட வரமாட்டார்கள். அதனால் மறுபடியும் அதிமுக மிகப்பெரிய அளவில் தோல்வியடைந்து சட்டமன்ற தேர்தலில் மிக குறைவான தொகுதிகளில் மட்டுமே வெற்றி பெறும் என்பதை புரிந்து கொண்டார்கள். அதனால்தான் தற்போது செங்கோட்டையன் தலைமையில் எடப்பாடிக்கு எதிராக ஒரு அணி உருவாகி கொண்டிருக்கிறது. அந்த அணியில் கொங்கு மண்டலத்தை சேர்ந்த SP Velumani, Thangamani உள்ளிட்ட பலரும் இடம்பெற்றிருப்பதோடு அதிமுக பாஜகவுடன் இணையாது என்று தொடர்ந்து எடப்பாடி பழனிசாமி சொல்லி வருவதால் எடப்பாடி பொதுச் செயலாளர் பதவியிலிருந்தே தூக்கிவிட்டு செங்கோட்டையனை முக்கிய பொறுப்புக்கு கொண்டு வரவும் திட்டமிட்டு வருகிறார்கள். இந்த நிலையில்தான் நேற்று கோவை வந்த amithshaவை அதிமுகவின் SP Velumani, Thangamani உள்ளிட்ட சிலர் அண்ணாமலை மூலமாக சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தியுள்ளார்கள். சுமார் அரை மணி நேரம் நடந்த இந்த பேச்சுவார்த்தையில் எடப்பாடி தங்கள் வழிக்கு வரவில்லை என்றால் அவரை கட்சி தலைமை பொறுப்பிலிருந்து தூக்கிவிட்டு செங்கோட்டையனை அந்த பொறுப்புக்கு கொண்டு வருவோம். அதையடுத்து பாஜக, பாமக, தேமுதிக, அமமுக போன்ற கட்சிகளுடன் கூட்டணி வைத்து சட்டமன்ற தேர்தலை சந்திக்க நாங்கள் தயாராக இருப்பதாகவும் உறுதியளித்துள்ளார்களாம். இந்த சந்திப்பின் போது எடப்பாடி எதிர்பார்க்காத இன்னும் சில முக்கிய புள்ளிகளும் கூட amithshaவை சந்தித்ததாக கூறுகிறார்கள். இதன் காரணமாகவே மிகப்பெரிய அதிர்ச்சி மனநிலையில் இருந்து வரும் எடப்பாடி பழனிசாமி இந்த சிக்கலிலிருந்து எப்படி தப்பிப்பது, தன்னுடைய தலைமை பொறுப்பை எப்படி பாதுகாத்துக் கொள்வது என்பது குறித்த ஆலோசனையில் ஈடுபட்டிருப்பதாகவும் இலைக்கட்சி வட்டாரங்களில் ஒரு தகவல் வெளியாகியிருக்கிறது.
அடுத்த செய்தி. சன்ஷைன் பள்ளியில் தமிழ் பேசுகிறேன் என்று சொல்லி கடித்து துப்பிய உதயநிதி, பாஜக வெளியிட்ட வீடியோவால் பரபரப்பு. தற்போது திமுகவினர் ஹிந்திக்கு எதிரான போராட்டம் நடத்துகிறோம் என்பதன் பெயரில் ரயில் நிலையங்களில் எழுதப்பட்ட போர்டுகளில் ஹிந்தி எழுத்துக்கு பதிலாக ஆங்கில எழுத்துக்களை கருப்பு மை கொண்டு அழித்துக் கொண்டிருக்கிறார்கள். அந்த அளவுக்கு தான் எந்த மொழிக்கு எதிராக போராடுகிறோம் என்பது கூட தெரியாமல் திமுகவின் உடன்பிறப்புகள் செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். இதுகுறித்து மு.க.ஸ்டாலினை கேட்டால் இதுதான் திராவிட மாடல் என்பார். இந்த அளவுக்கு எதை நோக்கி எதற்காக செய்கிறோம் என்பது கூட தெரியாமல் திமுக ஹிந்தி எதிர்ப்பு நாடகம் நடத்தி கொண்டிருக்கிறது. இந்த நேரத்தில் தற்போது உதயநிதி ஸ்டாலின் ஹிந்தியை எதிர்க்கிறோம் என்பதன் பெயரில் தனது தங்கையான செந்தாமரை நடத்தும் சன்ஷைன் பள்ளியில் ஒரு நிகழ்ச்சியில் கலந்து கொண்டுள்ளார். இந்த பள்ளியில் மும்மொழி கல்விதான் நடந்து கொண்டிருக்கிறது. ஹிந்தியே முக்கிய பாடமாக இருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த பள்ளிக்கு சென்ற இடத்தில் நானும் தமிழில் பேசுகிறேன் என்று சொல்லி ஒரு பேப்பரில் எழுதி வைத்துக் கொண்டு தமிழை தப்பு தப்பாக பேசி கடித்து துப்பி இருக்கிறார் உதயநிதி ஸ்டாலின். குறிப்பாக புற்றுநோய் கட்டிகள் என்று படிப்பதற்கு பதிலாக புற்றுநோய் கட்டிடங்கள் என்று எழுத்து கூட்டி படித்து தமிழை கொலை செய்துள்ளார் உதயநிதி ஸ்டாலின். இப்படி தங்களை மிகப்பெரிய தமிழ் ஆதரவாளர்களை போன்று காட்டிக்கொள்ளும் திமுக குடும்பத்தினர் கூட தமிழ் மொழியை சரளமாக படிக்க தெரியாத நிலையில்தான் இருக்கிறார்கள். காரணம், இந்த உதயநிதியும் தமிழ் படித்திருக்க மாட்டார், ஆங்கிலம் ஹிந்தி தான் படித்திருப்பார். அதனால்தான் இரண்டாவது வகுப்பு மாணவரை போன்று இவர் தமிழை எழுத்துக்கூட்டி தப்பு தப்பாக படிக்கிறார். இந்த பேச்சு அங்கு கூடியிருந்த திமுகவினரிடம் கூட முகம் சுளிக்க வைத்தது. அந்த அளவுக்கு கையில் ஒரு துண்டு சீட்டை வைத்துக் கொண்டு முறைத்து முறைத்து பார்த்தபடி தட்டி தடுமாறி பேசினார் உதயநிதி ஸ்டாலின். இப்படி தமிழை நாங்கள் போற்றி பாதுகாக்கிறோம் என்று சொல்லும் இவர்களுக்கு கூட சரளமாக தமிழ் படிக்க தெரியவில்லை. இதுதான் இவர்கள் தமிழை வளர்க்கிற லட்சணமா? இதுதான் இவர்கள் தமிழை பாதுகாக்கும் லட்சணமா என்று உதயநிதியின் அந்த வீடியோவை பார்த்து சோசியல் மீடியாவில் பலரும் கடுமையான கமெண்ட்களை கொடுத்து வருகிறார்கள். இந்த வீடியோவை பாஜகவினர் வெளியிட்டு ட்ரெண்டிங் ஆக்கி வருகிறார்கள். அந்த வகையில் திமுக நடத்தி வரும் ஹிந்தி எதிர்ப்பு போராட்டம் என்பது மக்கள் மத்தியில் கடுமையான கேலி கிண்டலுக்கு உள்ளாகி இருக்கிறது.
நண்பர்களே, 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு முன்பு திமுகவின் மொத்த ஊழல் அமைச்சர்களையும் சிறையில் தள்ளுவதற்கு மத்திய அரசு தயாராகி வருகிறது. கோவை வந்த மத்திய அமைச்சர் amithshaவை சந்தித்த அதிமுக புள்ளிகள் நடத்திய முக்கிய பேச்சுவார்த்தை மற்றும் தமிழ்நாட்டுக்குள் இந்தியை நுழைய விட மாட்டோம் என்று சொல்லும் திமுகவின் udhayanithistalin தனது தங்கை நடத்தும் சன்சைன் பள்ளி விழாவில் தமிழை பார்த்து படிப்பதற்கு தட்டு தடுமாறி கிண்டல் கேலிக்கு உள்ளாகி இருப்பது குறித்து உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடவும். நன்றி, வணக்கம்.